நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவர் இயேசுவினுடைய இனிய நாமத்தில் என் அன்பார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இறை வார்த்தையை வாசிக்கிற ஒரு புனிதமான பணியை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். விவிலியத்தினுடைய முதல் நூலான தொடக்க நூலை வாசித்து நிறைவு செய்து இன்று இரண்டாவது நூலான விடுதலை பயண நூலை வாசிக்க தொடங்குகிறோம். இந்த விடுதலை பயண நூல் என்பது என்ன என்பதை உங்களுக்கு நான் அன்போடு அறிமுகப்படுத்த விரும்புகின்றேன். இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தங்கள் கடவுளை விடுதலையின் கடவுளாக, மீட்பின் கடவுளாக, தங்களை ரட்சிக்கிற கடவுளாக அவர்கள் பார்த்தார்கள். இஸ்ரேல் மக்களுடைய நம்பிக்கையினுடைய ஒரு மையமே இந்த விடுதலை பயணம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு மாபெரும் நிகழ்வு என்று சொன்னால் அது முற்றிலும் உண்மை. இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலே 400 ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்தார்கள். பார்வோன் மன்னனுடைய அடிமைத்தனத்திலே சிக்கி தவித்தார்கள். அபிரகாமினுடைய பிள்ளைகளாக, ஈசாக்கினுடைய பிள்ளைகளாக, யாக்கோபினுடைய பிள்ளைகளாக, யோசேப்பினுடைய அன்பு நிறைந்த மக்களாக வாழ்ந்த அந்த தலைமுறைதான் பார்வோன் மன்னனுடைய அடிமைத்தனத்திலே அது ஒரு காலத்திலே சிக்கி தவித்தது. ஆண்டவரை நோக்கி புலம்பியது. தங்களுடைய துன்பங்களை எல்லாம், தங்களுடைய வேதனைகளை எல்லாம், தங்களை அடிமைப்படுத்திய அந்த தலைவர்களும் அவனுடைய படைகளும் தங்களை வதைத்த போதெல்லாம் அவர்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். கடவுள் அந்த குரலுக்கு செவி கொடுத்தார். இதோ என்னுடைய மக்கள் எழுப்புகிற கூக்குரலை நான் கேள்விப்பட்டேன், அதை என்னுடைய காதுகளால் நான் கேட்கிறேன், இந்த மக்களை விடுவிப்பதற்கு நான் இறங்கி வருகிறேன் என்று மோசேயை அழைத்த போது ஆண்டவர் சொன்னார்.
இந்த மோசே எனப்படக்கூடிய அந்த மனிதன் கடவுளால் அழைக்கப்பட்ட போது, ஐயோ நான் எப்படி போவேன், பார்வோனிடம் போய் நான் எப்படி பேசுவேன், அந்த பார்வோன் என்னுடைய வார்த்தைகளை எப்படி கேட்பான் என்று சொல்லி ஆண்டவர் அந்த விடுவிக்கிற பணியை, அந்த மக்களை அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றி கொண்டு வருகிற பணியை கொடுத்த போது மோசே அதை ஏற்றுக்கொள்ள தயங்கினார். ஆண்டவர் சொன்னார், ஆரோனை நான் உனக்கு துணையாய் கொடுப்பேன், நானே உன்னோடு இருந்து பேசுவேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாதே, இந்த பணியை, இந்த மாபெரும் பணியை நானே செய்வேன், நீ நான் எதை சொல்லுகிறேனோ அதை நீ போய் அந்த அரசனிடம் சொல், நீ பயப்படாதே என்று சொல்லி மோசேயை அனுப்பி வைக்கின்றார், ஆரோனை அனுப்பி வைக்கின்றார். மோசேயும் ஆரோனும் போய் பார்வோனிடம், இஸ்ரேலின் கடவுள் இவ்வாறு சொல்லுகிறார், நீ இந்த மக்களை அனுப்பிவிடு என்று சொன்னபோது பார்வோன் கடின மனதோடு அதற்கு மறுப்பு தெரிவிக்கின்றார். கடவுளுடைய அந்த ஒரு வார்த்தையை அவன் மதிக்கவே இல்லை. எனவே கடவுள் அவனுடைய அந்த கடினமான மனதை உடைக்கும் பொருட்டு அடிமைப்படுத்தி வைத்திருந்த அந்த கூட்டத்தை ஆண்டவர் தோற்கடிக்கும் பொருட்டு பல பெரிய பெரிய வாதைகளை, பெரும் துன்பங்களை கடவுள் அந்த மக்களுக்கு, அவனுடைய நாட்டுக்கு அனுப்பி வைக்கின்றார். ஒரு கட்டத்திலே இஸ்ரேலின் கடவுளுடைய ஆற்றல் வாய்ந்த செயல்களை எல்லாம் பார்வோன் பார்த்தபோது தன்னுடைய நாட்டுக்கு வந்த அந்த கேடையும் அனுபவித்த துன்பத்தை எல்லாம் பார்த்தபோது அந்த மக்களை அவன் அனுப்பிவிட முடிவு செய்கின்றான். அந்த மக்களை மோசே அழைத்து கொண்டு அந்த அடிமையின் நாட்டை, அடிமைத்தனத்தின் நாட்டை விட்டு புறப்பட்டதுதான் விடுதலை பயணம் என்று சொல்லி இறை நூல் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. அந்த பயணம் கடவுள் அவர்களுக்கு தந்த பயணம். அது ஒரு வாழ்வுக்கான பயணம், விடுதலைக்கான பயணம், ஒரு புதிய ஆசீர்வாதத்தின் பயணம். இந்த பயணத்தை இஸ்ரேல் மக்கள் தொடங்கிய பொழுது செங்கடல் எனப்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு கடலை அவர்கள் கடக்க வேண்டியிருந்தது. செங்கடலை எப்படி கடப்பது? பின்னால் திரும்பி பார்க்கின்றார்கள். பார்வோனுடைய படைகள் அவர்களை மீண்டும் பிடித்து கொண்டு போக வந்து கொண்டிருக்கின்றன. அந்த மக்கள் எல்லாம் அலறுகின்றார்கள். இதற்காகவா நீர் எங்களை கூட்டி வந்தீர்? நாங்கள் அந்த நாட்டிலேயே இருந்திருப்போமே. இதோ பார்வோனுடைய படைகள் எங்களை நோக்கி வருகின்றனவே என்று சொல்லி அந்த மக்கள் அலறிய போது, துன்பத்திலே அவர்கள் கத்திய போது மோசே கடவுளை தேடினார். மோசே கடவுளுடைய இரக்கத்தை தேடினார்.
துன்பத்தின் மத்தியில், துயரத்தின் மத்தியில் நாமே அழுது புலம்புவதை விட ஆண்டவரை தேடுவது எவ்வளவு உயர்ந்தது. அந்த கடவுள் எவ்வளவு மகத்தான செயல்களை நமக்கு செய்திருக்கின்றார், ஏன் தொடர்ந்து அவற்றை நமக்கு செய்ய மாட்டார் என்ற நம்பிக்கையிலே மோசே கடவுளை தேடினார். கடவுள் சொன்னார், நான் இன்று உனக்கு ஒரு மாபெரும் செயலை செய்வேன் என்று சொல்லி அந்த கடலை நோக்கி உன்னுடைய கோலை நீட்டு என்று சொன்னார். மோசே அப்படியே செய்தபோது கடவுள் அந்த நீரை பிரித்து ஒரு கட்டாந்தரையாக அந்த பகுதியை மாற்றினார். ஒரு புதிய பாதையை கடவுள் அவர்களுக்கு அங்கே அமைத்துக் கொடுத்தார். அந்த புதிய பாதையிலே இஸ்ரேல் மக்கள் வழிநடந்து போனார்கள் என்று இந்த ஒரு யாத்திரை நூல், விடுதலை பயண நூல் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. இப்படி அந்த நாட்டை விட்டு வெளியே போன அந்த வெளி போதலைத்தான் ஆங்கிலத்திலே எக்ஸோடஸ், ஒரு புதிய பயணத்திற்காக பழைய நாட்டை விட்டு பழைய இடத்தை விட்டு வெளியிலே செல்லுதல் என்று பொருள்படக்கூடிய அந்த ஒரு பயண நூல் என்று சொல்லி விடுதலை பயண நூல் விவிலியத்தினுடைய இரண்டாவது நூலாக நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த செங்கடல் பயணம் அந்த மக்களுடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு பயணம். ஏனென்றால் செங்கடலை அவர்கள் கடந்த போது கடவுள் அவர்களுக்கு முன்னால் வழிநடந்து போனார் என்று விவிலியம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. ஏதோ உன்னுடைய கோலை நீட்டு, தண்ணீர் பிரிந்துவிடும், நீயே தனியாய் நடந்து போ என்று சொல்லி அந்த கடவுள் அவர்களை தனியாய் விட்டுவிடவில்லை. அவர்களுக்கு முன்னால் நடந்து போனார். இரவிலே நெருப்பு தூணாய் நடந்து போனார், பகலிலே மேகத்தூணாய் அந்த மக்களுக்கு நடந்து போனார். ஒரு கட்டத்தில் அந்த பார்வோனுடைய படைகள் துரத்தி கொண்டு அந்த பாதையிலே வந்தபோது கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கும் அந்த பார்வோனுடைய படைகளுக்கும் இடையிலே நடுவிலே வந்து ஒரு நெருப்பு தூணாக அவர் மாறினார். அந்த நெருப்பு தூண் இஸ்ரேல் மக்களுக்கு ஒளி கொடுத்தது, பார்வோனுடைய படைகளுக்கு இருளை காட்டியது. அவர்கள் தொடர்ந்து வந்தபோது அதற்குள் இஸ்ரேல் மக்கள் அந்த கடலை கடந்து கடவுள் அந்த கொடுத்த ஆசீர்வாதத்தால் கரையை சேர்ந்தார்கள். அப்பொழுது கடவுள் அந்த பார்வோனுடைய படைகளை தண்ணீரிலே அமிழ்த்து விட்டார். அவனுடைய படைகளும் மக்களும் அந்த தண்ணீரிலே மூழ்கி போனார்கள். படைகள் ஒன்றுமில்லாமல் போனது. இஸ்ரேலின் கடவுளை நம்பிய மோசேயும் அவருடைய மக்களும் மீட்கப்பட்டார்கள், பாதுகாக்கப்பட்டார்கள், ஒரு வெற்றியை பெற்றார்கள் என்று சொல்லி விடுதலை பயண புத்தகம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது.
தொடர்ந்து கடவுள் அவர்களை வழிநடத்தியதைத்தான் பாலைவன பயணம் நமக்கு இந்த நூலினுடைய மிக முக்கியமான ஒரு பயணமாக எடுத்துச் சொல்கிறது. முதல் பயணம் எகிப்தை கடந்த பயணம், இரண்டாவது பயணம் செங்கடலை கடந்த பயணம், மூன்றாவது பயணம் பாலை நிலத்திலே பயணித்த ஒரு பயணம். 40 ஆண்டுகள் அந்த பாலை நிலத்திலே அவர்கள் நடந்த போது, பயணித்த போது அவர்களை கடவுள் பராமரித்தார். ஆனால் இஸ்ரேல் மக்கள் தங்களுடைய அந்த உயிருள்ள கடவுள் தங்களோடு இருக்கிறார், தங்களை வழிநடத்துகிறார், தங்களை பராமரிக்கிறார் என்பதை அவர்கள் நம்ப மறுத்தார்கள். பல நேரத்தில் மோசேக்கு எதிராக அவர்கள் பேசினார்கள். அந்த கடவுளை தேடுவதை விட்டுவிட்டு ஒரு கட்டத்தில் சீனாய் மலையிலே கடவுளை தேடி சென்ற மோசேயை அவர்கள் மதிக்க மறந்து மறுத்து அவர் வர காலம் தாழ்த்திய போது தங்களுக்கு தாங்களே ஒரு தெய்வத்தை அவர்கள் உண்டாக்கி கொண்டார்கள். அங்குதான் ஒரு வேற்று தெய்வத்தை, உயிரற்ற ஒரு தெய்வத்தை, சிலையாகிய ஒரு தெய்வத்தை தங்களுடைய தெய்வமாய் மாற்றிக்கொண்ட அந்த அருவருப்பான வழிபாட்டு முறை தொடங்கியது. கடவுள் அதிலே நிறைவு காணவில்லை. இந்த மக்களுடைய தீ செயலை வணங்கா கழுத்தோடு இவர்கள் நடந்து கொள்ளுகிறார்களே என்று சொல்லி கடவுள் வருத்தமடைந்தார். இந்த மக்கள் தங்களுடைய இந்த யாவே கடவுளை விட்டுவிட்டு, வாழ்வினுடைய கடவுளை விட்டுவிட்டு தங்களுக்கென இவர்களே ஒரு கடவுளை உண்டாக்கி கொண்டார்களே, வெற்று தெய்வத்தை ஏற்படுத்தி கொண்டார்களே என்று சொல்லி மோசே பெற்று வந்த அந்த கட்டளைகளை, சட்டங்களை, அந்த பலகைகளை அவர் உடைத்து போடுகிறார் என்று சொல்லி விடுதலை பயண புத்தகம் இன்று நமக்கு எடுத்துச் சொல்கின்ற போது, நீங்களும் நானும் கடவுளுடைய பிள்ளைகள், உயிருள்ள தெய்வத்தினுடைய பிள்ளைகள், நம்மை ஒரு நாளும் கைவிடாத அந்த இறைவனுடைய பிள்ளைகள் என்பதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. நமக்கு வேற்று தெய்வங்கள் வேண்டாம். இந்த உலகத்தில் நாம் நம்புகிற நம்முடைய யாவே கடவுள், இஸ்ரேலின் கடவுள், தந்தை கடவுள், இந்த இரக்கத்தினுடைய கடவுள் செய்ய முடியாததை இந்த உலகத்தில் எந்த தெய்வமும் செய்ய முடியாது, எந்த சிலையும் செய்ய முடியாது, எந்த வெற்று உருவமும் செய்ய முடியாது, எந்த போலி கடவுளும் நமக்கு செய்ய முடியாது. அந்த ஒரு ஆழமான நம்பிக்கையை, உயிருள்ள ஒரு விசுவாச பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுப்பதுதான் இந்த விவிலிய இரண்டாவது நூலாகிய விடுதலை பயண நூல்.
பாலைவன பயணத்திலே கடவுள் அவர்களை பராமரித்தார். தண்ணீரின்றி தவித்த போது பாலைவனத்திலும் தண்ணீர் புறப்படச் செய்தார். தங்களுக்கு உண்ண உணவில்லையே என்று ஏங்கிய போது அவர்களுக்கு மன்னாவை கொடுத்தார். வெறும் மன்னாவை மட்டுமே உண்கின்றோமே, எங்களுக்கு இறைச்சி இல்லையே, எங்களுக்கு இந்த உணவு புளித்து போயிற்று, எங்களுக்கு இது ஒன்றும் திருப்தி தரவில்லை என்று சொன்னபோது கடவுள் காடைகளை அவர்களுக்கு கொடுத்தார். வானத்திலிருந்து அவர்களுக்கு மன்னாவையும் காடையையும் அவர்களுக்கு வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்த அந்த கடவுள் பராமரிப்பினுடைய கடவுள், பாதுகாப்பினுடைய கடவுள். அந்த கடவுளை இந்த மக்கள் அவ்வப்பொழுது மறந்து போகக்கூடிய நிலை, அந்த கடவுளை தேடாத நிலைதான் ஒரு கட்டத்திலே இந்த மக்களை கூட மோசே கோபத்தோடு எரிச்சலோடு ஒரு சபிக்கிற நிலைக்கு வருவதை கூட நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த நிலையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையும் ஒரு சில நேரங்களிலே அமைந்து விடுகிறது. கடவுள் எத்தனையோ ஆசீர்வாதங்களை நமக்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய மக்களுக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் இன்று வரை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நன்றி மறந்த அந்த கூட்டத்தை போல நாம் ஒரு நாளும் மாறக்கூடாது. நன்றி உள்ள மக்களாக கடவுளுடைய பராமரிப்பிலே அவருடைய இரக்கத்திலே நாம் வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய புனிதமான புத்தகம் இந்த விடுதலை பயண புத்தகம். இந்த பகுதி வாசிக்கப்படுகின்ற பொழுது அதை ஆர்வத்தோடு கேட்பது மட்டுமல்ல, உங்களுடைய தெய்வ நம்பிக்கையை இன்று புதுப்பித்துக் கொள்ளுங்கள், புனிதப்படுத்திக் கொள்ளுங்கள். நம் கடவுள் நம்மை விடுவிக்கிற கடவுள். நம் கடவுள் பார்வோனுடைய அடிமைத்தனத்தை போல இன்று வரை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல அடிமைத்தனங்களிலிருந்து, பல்வேறுபட்ட கட்டுகளிலிருந்து நம்மை விடுவிக்கிற விடுதலையின் கடவுள். அதை நாம் நம்ப வேண்டும் என்று சொல்லி நமக்கு அழைப்பு கொடுப்பதுதான் இந்த விடுதலை பயண புத்தகம். இந்த விடுதலை பயண புத்தகத்தில் தான் 10 கட்டளைகளை பற்றியும் நாம் வாசிக்கிறோம். இந்த 10 கட்டளைகளை கடவுளே மோசே வழியாய் அந்த மக்களுக்கு கொடுத்தார். உயிருள்ள கடவுளுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் அந்த கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அது நம்முடைய வாழ்வுக்கான கட்டளைகள். நம்முடைய மக்கள் சமூகம் கடவுளுடைய பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற நல்ல பாதை. இதை நாம் அறிந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ, இறை கட்டளைகளை தெரிந்து அவற்றின்படி நடக்க நமக்கு அழைப்பு கொடுக்கக்கூடிய இந்த விடுதலை பயண நூலை வாசிக்கிற பொழுது ஆர்வத்தோடு கேட்போம், தாகத்தோடு கேட்போம். இந்த வாசிப்பு உங்களுக்கு இறை ஆசிரை கொண்டு வருவதாக, இறை அமைதி உங்களை நிரப்புவதாக.
இறைவா, என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. நீதியான உன் நெறிமுறைகளை நான் கடைப்பிடிப்பதாக ஆணையிட்டு உறுதிமொழி தந்துள்ளேன், நான் தந்துள்ளேன். இறைவா, இறைவா. ஒளியான வார்த்தை இறை வார்த்தை, உயிரான வார்த்தை இறை வார்த்தை. ஒளியான வார்த்தை இறை வார்த்தை, உயிரான வார்த்தை இறை வார்த்தை, துணையான வார்த்தை இறை வார்த்தை, துயர் நீக்கும் வார்த்தை நல்வார்த்தை, அருள் வார்த்தை, அருள் வார்த்தை.
விடுதலை பயணம் பிரிவு 1. யாக்கோபோடும் தங்கள் குடும்பங்களோடும் எகிப்திற்கு சென்ற இஸ்ரவேல் புதல்வர்களின் பெயர்கள் இவை:
ரூபன், சிமியோன், லேவி, யூதா,
Issachar, Zebulun, Benjamin,
Dan, Naphtali, Gad, Asher.
யாக்கோபின் வழிவந்த இவர்கள் அனைவரும் மொத்தம் 70 பேர். யோசேப்பு ஏற்கனவே எகிப்தில் இருந்தார்.
பின்னர் யோசேப்பும் அவருடைய எல்லா சகோதரரும் அந்த தலைமுறையினர் அனைவருமே இறந்து போயினர்.
இஸ்ரவேல் மக்களோ குழந்தை வளம் பெற்று பலுகி பெருகி எண்ணிக்கையில் உயர்ந்தனர். ஆள் பலத்தில் மேன்மேலும் வளர்ந்தனர். இதனால் அந்நாடே அவர்களால் நிறைந்துவிட்டது.
இவ்வாறிருக்க யோசேப்பை முன்பின் அறிந்திராத புதிய மன்னன் ஒருவன் எகிப்தில் தோன்றினான்.
அவன் தன் குடிமக்களை நோக்கி, இதோ இஸ்ரவேல் மக்களினம் நம்மை விட பெருந்தொகையதாயும் ஆள்பலம் வாய்ந்ததாயும் உள்ளது.
அவர்கள் எண்ணிக்கையில் பெருகிடாதவாறு தந்திரமாய் செயல்படுவோம் வாருங்கள். ஏனெனில் போர் ஏற்படுமாயின் அவர்கள் நம் எதிரிகளுடன் சேர்ந்து கொள்வர், நம்மை எதிர்த்து போரிடுவர், இந்நாட்டிலிருந்தும் வெளியேறி விடுவர் என்று கூறினான்.
எனவே கடும் வேலையால் அவர்களை ஒடுக்குவதற்காக அடிமை வேலை வாங்கும் அதிகாரிகள் அவர்கள் மேல் நியமிக்கப்பட்டனர். பார்வோனுக்காக அவர்கள் பித்தோம், ராம்சேசு ஆகிய களஞ்சிய நகர்களை கட்டி எழுப்பினர்.
ஆயினும் எத்துணைக்கு எகிப்தியர் அவர்களை ஒடுக்கினார்களோ அத்துணைக்கு அவர்கள் எண்ணிக்கையில் உயர்ந்தனர், பெருகி பரவினர். இதனால் எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை கண்டு அச்சமுற்றனர்.
எகிப்தியர் இஸ்ரேல் மக்களை கொடுமைப்படுத்தி வேலை வாங்கினர்.
கடினமான சாந்து செங்கல் வேலையாலும் அனைத்து வயல்வெளி வேலையாலும் மேலும் கொடுமைப்படுத்தி வாங்கிய ஒவ்வொரு வேலையாலும் அவர்கள் வாழ்க்கையே கசந்து போகும்படி செய்தனர்.
எபிரேயரின் மருத்துவ பெண்களான சிப்ரா, பூவா என்பவர்களிடம் எகிப்திய மன்னன் கூறியது:
எபிரேய பெண்களின் பிள்ளை பேச்சின் போது நீங்கள் பணிபுரிகையில் குறிகளை கவனியுங்கள். ஆண் மகவு என்றால் அதை கொன்று விடுங்கள், பெண் மகவு என்றால் வாழட்டும்.
ஆனால் அந்த மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் எகிப்திய மன்னன் தங்களுக்கு கூறியிருந்தபடி செய்யவில்லை. மாறாக ஆண் குழந்தைகளையும் அவர்கள் வாழவிட்டார்கள்.
எனவே எகிப்திய மன்னன் மருத்துவ பெண்களை அழைத்து அவர்களை நோக்கி, ஏன் இப்படி செய்து ஆண் குழந்தைகளை வாழவிட்டீர்கள் என்று கேட்டான்.
அதற்கு மருத்துவ பெண்கள் பார்வோனை நோக்கி, எகிப்திய பெண்களை போன்றவர் அல்லர் எபிரேய பெண்கள். ஏனெனில் அவர்கள் வலிமை கொண்டவர்கள். மருத்துவ பெண் வருமுன்னரே அவர்களுக்கு பிள்ளை பேறு ஆகிவிடுகிறது என்று காரணம் கூறினர்.
இதன் பொருட்டு கடவுள் மருத்துவ பெண்களுக்கு நன்மை செய்தார். இஸ்ரேல் மக்களையும் எண்ணிக்கையில் பெருகச் செய்தார். அவர்கள் ஆள்பலம் மிக்கவராயினர்.
இம்மருத்துவ பெண்கள் கடவுளுக்கு அஞ்சி இருந்ததால் அவர் அவர்கள் குடும்பங்களை தழைக்கச் செய்தார்.
பின்னர் பார்வோன் தன் குடிமக்கள் அனைவருக்கும் ஆணை விடுத்து, பிறக்கும் எபிரேய ஆண் மகவு அனைத்தையும் நைல் நதியில் எறிந்து விடுங்கள், பெண் மகவையோ வாழ விடுங்கள் என்று அறிவித்தான்.
ஜெபம் செய்வோம். இரக்கமும் அன்பும் நிறைந்த தந்தையே, இந்த நாளில் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய புனித வரலாற்றை, மீட்பு வரலாற்றை விவிலிய புத்தகத்தின் மூலமாய், இந்த உயிருள்ள இறை வார்த்தையின் மூலமாய் நாங்கள் வாசிக்க எங்களுக்கு ஒரு புனிதமான வாய்ப்பை, ஒரு நல்ல வாய்ப்பை நீர் அமைத்து தந்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. விடுதலை பயண புத்தகத்திலே ஒரு மீட்பு செயலை நீர் செய்து அடிமைப்பட்டு கிடந்த மக்களை ஒரு புதிய நாட்டுக்கு அழைத்து வரும்படிக்காய் மோசே வழியாய் கூட்டி வந்தீரே. அதே செயலை இன்று நீர் எங்களுக்கு செய்வீராக. பல்வேறு அடிமைத்தனங்களில், பல்வேறு துன்பங்களில், பல்வேறு கட்டுகளில் சிக்கி தவிக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளாய் எங்களை நீர் விடுவிப்பீராக. நீர் மீட்பினுடைய கடவுள் என்றும், வாழ்வினுடைய கடவுள் என்றும், எங்களோடு வழிநடக்கிற கடவுள் என்றும் நாங்கள் இன்னும் உறுதியாய் நம்புவோமாக. இந்த புத்தகத்தை நாங்கள் வாசிக்கிற போது அது எங்களில் நம்பிக்கையை உறுதிப்படுத்துவதாக, உயிருள்ள நம்பிக்கையாய் அதை மாற்றுவதாக. இந்த இறை வார்த்தையை நாங்கள் கேட்பதால், இது வாசிக்கப்படுவதை நாங்கள் கேட்பதால், அது எங்களுடைய இதயத்தில் உம்முடைய நிறைவான ஆசீரை கொண்டு வருவதாக. அருளும் அமைதியும் உம்மிடமிருந்து புறப்பட்டு எங்களையும் எங்கள் இல்லங்களையும் நிரப்புவதாக. மகிமையும் மாட்சியும் புகழ்ச்சியும் நன்றியும் உயிருள்ள கடவுளாகிய உமக்கே உண்டாகட்டும். ஆமென்.